தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லாருக்கும் உடைய இறைவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. மகா சிவராத்திரி 2024 மாசி மாதம் 25ஆம் தேதி, அதாவது மார்ச் 8 2024 அன்று மகா சிவராத்திரி கொண்டாடப்பட இருக்குது. இந்த நாள்ல நாம விரதம் மேற்கொள்ற முறை, மகா சிவராத்திரியோட சிறப்பு, அன்னைக்கு நாம என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யணும், கண் விழிக்க முடியாதவங்க என்ன செய்யறது சிறப்புங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். சிவன்னாலே முதலும் முடிவும் இல்லாதவங்க. அம்பிகைக்கு நவராத்திரி சிறப்புன்னா சிவனுக்கு சிவராத்திரி சிறப்புக்குரியது. அதுல இந்த மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரியா எல்லோராலையும் கொண்டாடப்படுது. மகா சிவராத்திரியோட சிறப்புகளை பத்தி மேலும் நாம இந்த பதிவுல பார்க்கலாம். பார்வதி தேவி உலக மக்களை காப்பாத்த சிவபெருமான நோக்கி தவம் இருந்த நாளா கருதப்படுது. உமாதேவி சிவனிடம் ஆகம உபதேசம் பெற்ற நாளாகவும் சொல்லப்படுது. இந்த நாள தான் அர்ஜுனன் பாசுபதம் சொல்லப்படுற வஸ்திரத்தை பெறாரு. சிவபெருமான் மார்க்கண்டேயனுக்கு யமதர்ம சம்காரம் செய்ய நாளாகவும் சொல்லப்படுது. கண்ணப்பன் தன் கண்களை சிவபெருமானுக்கு பொருத்தி முக்தி அடைந்த நாளாகவும் இந்த நாள் பார்க்கப்படுது. இந்த நாட்கள்ல விரதம் மேற்கொள்ளக்கூடிய முறையை நாம மேலும் பார்க்கலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து இரவுல நடக்கக்கூடிய 4 கால பூஜைகளை கண்டு சிவனை நோக்கி தியானம் செய்யறது தான் அவசியம். மறுநாள் மாலை வீட்டுக்கு சிவனுக்கு விளக்கேத்தி வழிபாடு செய்யறது தான் விரதத்தை முடிக்கக்கூடிய முறையாகவும் பார்க்கப்படுது. இதனுடைய பலன்கள் என்னன்னு பார்க்கிறப்ப, இந்த நாள்ல விரதம் இருந்தா அவங்களுடைய தீய எண்ணங்கள் அகலணும், கர்ம வினைகள் குறையும்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு கடவுளுக்குமே ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதுல சிவனை வணங்கினா முக்தி கிடைக்குங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அன்னைக்கு நாம செய்யக்கூடாத விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிவன் ராத்திரி அன்னைக்கு தூக்கம் வராம இருக்கிறதுக்காக செல்போன் பாக்குறது, டிவி பாக்குறது, கேளிக்கைகளை பாக்குறது, வீண் பேச்சுக்களை பேசுறது, இதையெல்லாம் தவிர்க்கணும். அன்னைக்கு சிவனோட நாமத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு தியானம் மேற்கொள்றது அவசியம். அப்போதான் நாம அதுக்குண்டான பலனை நம்மளால பெற முடியும். கண் விழிக்க முடியாதவங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு சிலருக்கு உடல்நல காரணமா வேறு ஏதாவது சில காரணங்களால கண் முழிக்க முடியாது. அன்னைக்கு இரவு 1 மணி நேரமாவது சிவபெருமானோட காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்க வேணும். அந்த 1 மணி நேரம் உங்களால எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறையும் நீங்க சிவநாமத்தை சொல்லலாம். அதனால மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் வருகிற மாசி மாதத்துல இந்த சிவன் ராத்திரியை நாம முறையா கடைபிடிச்சா ஈசனோட முழுமையான அருளை பெற முடியும். வருஷத்துல எத்தனையோ ராத்திரி வந்தாலும் மாசி மாதத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. அன்றைய தினம் கோள்களோட அமைப்பு இயற்கையாவே உயிர் சக்தி மேல் நோங்கி எழுப்பு செய்யுது. அதனால அன்னைக்கு முழுவதுமே, அதாவது இரவு 12 மணியிலிருந்து 6 மணி வரை ஒருவர் விழிப்போடு இருந்தா இயற்கையாவே நம்மளை ஈர்க்கக்கூடிய உயிர் சக்தி மேல் நோக்கி நகர்ந்துடும். இதை ஆன்மீகவாதிகளும் சித்தர்களும் தான் சொல்றாங்க. சிவராத்திரி அன்னைக்கு சிவனுக்கு பிடிச்ச மந்திரமான ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஜபித்து முக்கன் முதல்வனை வணங்கினா நாம நினைத்ததை பெறலாங்கிறது ஐதீகம். சிவம் என்றாலே மங்களங்கிறது தான் பொருள். சர்வ மங்களையும் அருளும் அற்புதமான திருநாள் சிவராத்திரின்னு ஆன்றோர்கள் சொல்றாங்க. சிவராத்திரி அன்னைக்கு சிவ வழிபாட்டுல ஈடுபட்டா வாழ்வுல துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாங்கிறது ஐதீகம். சிவராத்திரி விரதம் இருக்கிறதால தெரியாம செய்த பாவங்களையும் தெரிந்தே செய்யற பாவங்களையும் நம்ம விட்டு நீங்கணுங்கிறதா நம்பிக்கை. சிவராத்திரி விரதத்தால நமது புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் பெற முடியும். பக்தர்கள் இரவு முழுவதுமே விழித்திருந்து சிவனை வழிபடுறதுதான் இந்த நாள்ல விசேஷமா பார்க்கப்படுது. மகா சிவராத்திரி அன்னைக்கு முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டா கோடி பிரம்மகஸ்தி தோஷம் விலகும். காசியில வீடு பேரடைஞ்சு பலனும் கிடைக்கும். சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் வந்து சேரும் சொல்லப்படுது. மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில குளிச்சுட்டு மறுநாள் வர ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாம விரதம் இருந்து சிவனை வழிபடணுங்கிறதா முறை. விரதம் இருக்க முடியாதவங்க விசேஷ பூஜை அபிஷேகங்களையாவது கண்டு கழிக்கணும். பால், பழம் மற்றும் தண்ணீர் மட்டுமே குடித்து ஒரு நாள் முழுவதும் இருக்கலாம். பால், தயிர், நெய், தேன் மாதிரி பூஜை பொருட்களை கொடுத்தும் வழிபடுறதால ஏராளமான சிறப்புகளை நம்மளால பெற முடியும். மேலும் மகிமை நிறைந்த மகா சிவராத்திரி இன்றைய தினம் கொண்டாடப்படுது. விடிய விடிய கண் விழித்து 4 கால அபிஷேகங்களை தரிசனம் செஞ்சு சிவனை வணங்கினா குபேரனாகக்கூடிய யோகமும் தேடி வரும். சிவனை வணங்க ஆடம்பரம் அவசியம் இல்லை. மனதுல தூய்மையோடும் பக்தியோடும் சிவனை நினைச்சாலே கேட்ட வரம் கொடுப்பாரு. மகா சிவராத்திரி மகிமை நிறைந்ததா பார்க்கப்படுது. கருட புராணம், அக்னி புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அருணாச்சல புராணம், சிவராத்திரி புராணம் மாதிரி பல நூல்கள்ல சிவராத்திரியோட மகிமையை பத்தி பலவாறு சொல்லியிருக்கிறாங்க. மகா சிவராத்திரி நாள்ல சிவ ஆலயம் சென்றா ஓராண்டு முழுக்க சிவ பூஜை செய்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். மாதந்தோறும் சிவராத்திரி உண்டுனாலும் மாசி மாதத்துல வர்றதா மகா சிவராத்திரின்னு போற்றப்படுது. வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிரவார பிரதோஷத்தோட இணைஞ்சி மகா சிவராத்திரி வர்றது சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. சிவராத்திரிங்கிறது பல கல்ப கோடி ஆண்டுகள், அதாவது சிவனை வணங்கக்கூடிய பல்வேறு ஆண்டுகளையும் சேர்த்து இரவுகள் சேர்த்து வந்த ராத்திரி. பல இரவுகள் செய்கிற பூஜைகளோட பலனை சிவராத்திரி பூஜை ஒன்றே கொடுத்துடுன்னு சொல்றாங்க சித்தர்கள். பல சதுர் யுகங்கள் முடிஞ்சு பல கல்பங்கள் முடிஞ்சும் இதுல வரக்கூடிய இரவுகள் அனைத்துமே அன்னை பராசக்தி ஈசனை பூஜை செஞ்சிருக்கிறா. தொடர்ந்து 12 சிவராத்திரி இரவுகள்ல அண்ணாமலை கிரிவலம் சென்றா நம்முடைய கர்மவினைகள் அனைத்தும் கரைந்து காணாம போயிடுங்கிறது சிவனடியார்கள் சொல்றாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிச்சு சிவனை வணங்கினா நாம செய்த அத்தனை பாவங்களும் நம்ம விட்டு கரைந்து காணாம போயிடும். அடுத்த 3 ஆண்டுகள்ல நாம எதிர்பார்க்கிற அளவுக்கு மகத்தான செல்வ வளம் நம்ம வந்து சேருங்கிறது நம்மளும் பலருக்கு தெரியறதில்ல. சிலரும் சொல்ற விஷயம் சிவராத்திரியால எனக்கு எந்த பலனும் கிடைக்கலங்கிறது தான். ஆனா உங்களுக்கு சேரக்கூடிய, அதாவது உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் உங்க கண்ணுக்கு தெரியாமலே மறைந்து விடும். அந்த வகையில சித்த ரகசியம் நிறைஞ்சதுதான் இந்த சிவராத்திரி.
ஈசனோட 5 முகங்களை நினைவூட்டும் விதமா பஞ்சபூதங்களை தத்துவங்களை விளக்கும் விதமாகவும் 5 வித சிவராத்திரிகள் வகைப்படுத்தப்பட்டிருக்குது. ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், ஒரு மாதத்துக்கு 2 சிவராத்திரிகள், ஆக ஆண்டுக்கு 24 சிவராத்திரிகள். அது வளர்பிறையில சதுர்த்தசி, தேய்பிறை சதுர்த்தசின்னு சொல்லப்படுது. இது நித்திய சிவராத்திரி பூஜைன்னு சொல்லப்படுது. தை மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை சிவராத்திரியே பச்சை சிவராத்திரின்னு சொல்லப்படுது. திங்கட்கிழமைக்கு சதுர்த்தசி திசை பகலும் இரவும் 60 நாளைகள் சேர்ந்து வந்தா அது யோக சிவராத்திரின்னு சொல்லப்படுது. இந்த சிவராத்திரியே இந்த வருஷம் வரக்கூடியது சிறப்புக்குரியதா பார்க்கப்படுது. அதாவது யோகியர் மறந்துடாத சிவராத்திரி, அனைவரையும் யோகிகளா மாத்தக்கூடிய சிவராத்திரி. மாசந்தோறுமே வரக்கூடிய சிவராத்திரியை மாத சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. மாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி இரவு தான் மகா சிவராத்திரி. இதுல ஏதாவது ஒரு சிவராத்திரி விரதம் இருந்தாலே போதும், மனித பிறவி எடுத்ததற்கான பலனை அடைஞ்சிட முடியும்னு சொல்றாங்க அகத்தியர். இந்த சிவராத்திரி பூஜையால பெண்களுக்கு இழைத்த துரோகம், பெண்களுக்கு செஞ்ச சாபம், பெண்களுக்கு இழைத்த கொடுமை நீங்கும். அதே மாதிரி ஒரு பெண் தன்னோட கணவனுக்கு துரோகம் செஞ்சிருந்தாலும் தவற உணர்ந்து திருத்தி இந்த சிவராத்திரி பூஜை செஞ்சா கணவனுக்கு செய்த துரோகம் மறந்துடுன்னு சிவ மகா புராணமும் சொல்லுது. சிவராத்திரி விரதம் யம பயத்தை நீக்கக்கூடியது. சிவனடியார்களை யமதூதர்கள் நெருங்க அஞ்சுவாங்கன்னு சொல்லுவாங்க. சிவராத்திரியில நான்காம் காலத்துல மிருத்யுஞ்ச மந்திரம் படிச்சா நோய்கள் அனைத்துமே விலகும். சிவராத்திரி அன்னைக்கு தான தர்மங்கள் செய்யறதால கோடி புண்ணியமும் கிடைக்கும். சிவலிங்கம், உருத்ராட்சம், ரத்தனம், நிவேதன பொருட்கள், அன்னம் போன்றவைகளை தானம் செய்யறது சிறப்பு. சிவாய நாமங்கிற சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லைங்கிறது தான் ஆன்றோரோட வாக்கு. சிவராத்திரி அன்னைக்கு தம்பதிகளா கணவன் மனைவி ஆகிய இருவருமே சிவலிங்க வழிபாடு செய்தா இல்லறம் இன்பமயமா திகழும். தம்பதிகள் அந்யோன்யமும் அன்பு நிறைஞ்சி இறைவனோட திருவருள் வளமோட வாழ்வாங்க. சிவராத்திரி நாள்ல பல முக்கிய சம்பவங்கள் நிகழ்ந்ததா புராணங்களும் சொல்லுது. பார்க்கடல தேவர்களும் அசுரர்களும் இணைஞ்சு கடைஞ்சப்ப பொங்கி வந்த ஆலகால விஷம் மண்ணுலக மக்களை பாதிக்க கூடாதுன்னு எண்ணிய சிவபெருமான் ஆலகால விஷத்தை தன்னோட கண்டத்துல தாங்கி நீலகண்டனா மாறி உலகத்தையே அழிவிலிருந்து காத்து இந்த சிவராத்திரி நாள்லதான். அன்னை உமாதேவி ஈசனோட கண்ணை மூடியதால விழுந்த குழப்பத்தை நீக்கிக் கொள்ள விரதம் இருந்து பேரு பெற்றதும் இந்த நாள்லதான். சிவனோட இடப்பாகத்தின அன்னை பார்வதி தேவி பெற்ற தினமும் இந்த நாள் தான். அதே மாதிரி சிவராத்திரி விரதம் இருந்து மகாவிஷ்ணு மகாலட்சுமியும் சக்கர ஆயுதத்தை பெற்றிருக்கிறாரு. பிரம்மா சரஸ்வதியை பெறக்கூடிய பாக்கி அடைஞ்சாரு. நந்திய பெருமாள் சிவராத்திரி மகிமையை எடுத்து சொன்னதை அடுத்து முருகன், சூரியன், சந்திரன், மன்மதன், இந்திரன், அக்னி, குபேரன் ஆகியோர் 4 வரங்களை பெற்றாங்கன்னு புராணங்கள் சொல்லுது. பிரம்மா தன்னோட படைப்பு தொழில தொடங்கியது இந்த நாள்லதான். இந்திரன் தேவலோக அதிபதியா மாறியதும் இந்த நாள்லதான். குபேரன் செல்வத்தின் அதிபதியான மாலும் இந்த நாள் தான்.
அதனாலதான் மகா சிவராத்திரி நாள்ல விடிய விடிய கண் விழிச்சு ஈசனை வணங்கினா குபேர யோகம் தேடி வரும்னு சொல்றாங்க. சிவனடியாரோட திருவடியும் திருமுடி காண புறப்பட்ட திருமாலுக்கு பிரம்மதேவருக்கும் பாடம் கற்பிச்ச நினைச்ச சிவபெருமான் லிங்கோத்பவரா பெரும் ஒளிப்பிழம்பா தோன்றி காட்சி அளித்தது இந்த மகா சிவராத்திரி திருநாள் தான். அர்ஜுனன் பாசுபதம் பெற்றதும் கண்ணப்ப தன்னோட கண்ணினை அழிச்சு ஈசனோட மோட்சம் பெற்றதும் இந்த நாள்ல தான். இப்படிப்பட்ட சிறப்புக்குரிய இந்த நாள்ல நாம சிவராத்திரி விழாவை கொண்டாடுறதும் சிவராத்திரி பூஜையிலே விடிய விடிய கண் விழித்து சிவனை வணங்குறதும் நமக்கு ஏராளமான நன்மைகளை தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகா சிவராத்திரி விரதங்களை பத்தியும் நாம இருக்க வேண்டிய முறைகளை பத்தியும் இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.